Maveeran News Channel.
வணக்கம் நேயர்களே, இந்திய பாரத தேசத்தின் 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஜனவரி 26, 2025 அன்று தென் சென்னை மாவட்டம் விருகம்பாக்கம் கிழக்கு மண்டல் 136வது வட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மற்றும் சமூக சேவை பணியாற்றி வரும் கலாம் சேரிட்டேபிள் ட்ரஸ்ட் இணைந்து 136வது வட்டத்தில் விஜயராகவபுரம் 4வது தெருவில் தேசிய கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஏழை எளிய மகளிர்களுக்கு புத்தாடை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் கவுன்சிலர் வேட்பாளர் திரு டி கணேசன் அவர்கள் தலைமை தாங்க, முன்னாள் விருகம்பாக்கம் கிழக்கு மண்டல் தலைவர் முருகனடிமை VR Harish அவர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது.
ஏன்னா அந்த கார்டு இருந்தா எங்க வேணாலும் நம்ம பேசலாம் நியாயத்துக்கு. கண்டிப்பா என்னால முடிஞ்சதை படிக்கிற பிள்ளைய ஃபர்ஸ்ட், ரெண்டாவது வயசானவங்க, மூணாவது நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு வந்து முடிஞ்சதை கண்டிப்பா நல்லபடியா பண்ணிடுறோம்மா. நல்லபடியா பண்ணிடுறாங்க. எல்லாரும் ஒத்துழைப்பு வேணும்.
வரவேற்புரையை ரஜினி என் ராஜேந்திரகுமார் வழங்க நன்றியுரையை யோகானந்த் முத்தையா வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த திரு ஆஸ்ட்ரோ we Harikrishnan அவர்களும் கலாம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் முகவை டாக்டர் எஸ் கோவிந்தராஜ் ஆகிய இருவரும் சிறப்பாக ஏற்பாடு செய்து மகளிர்களுக்கு புத்தாடை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் 136வது வட்டத்தில் அமைந்துள்ள கிளை தலைவர்கள், கிளைகளில் உள்ள 15 கிளை தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதற்கு உறுதுணையாக இருந்த கிளை தலைவர்கள் எஸ் மோகன், கே மணிகண்டன் அவர்களுக்கும் மகளிர் அணி சண்முகப்பிரியா, திருமதி ரேகா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இத்தனை சிறப்பாக குடியரசு தினத்தை பயனுள்ளதாகவும் கொண்டாடிய 136வது வட்ட பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் கலாம் சேரிட்டபிள் ட்ரஸ்டை சேர்ந்தவர்களுக்கும் இந்த மாவீரன் டிவி மனதார பாராட்டுகிறது. கலாம் அறக்கட்டளைக்கு உதவி செய்ய டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய ஜிபே நம்பர் தரேன், நீங்கள் உதவி பண்ணலாம். பில்லை ரிசிப்டை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம மாவீரன் டிவி சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.